நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது பஞ்சபக்ஷியினுடைய சூட்சம ரகசியம்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதே இது வந்து நிறைய பேருக்கு புரியாது. நீங்கள் இதே பஞ்சபக்ஷி ஆராய்ச்சியில் நீங்கள் இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் புரியும், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே போல் ஆன்மீகத்தில் கொஞ்சம் வாசி யோகம், சரம், தியானம், தபம் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியும். இல்லைன்னா சும்மா சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் புரியாது. அதனால் வந்து இது ஒரு முக்கியமான ரகசியம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை வந்து எழுத்தால் எழுத முடியாது, எல்லா நேரத்துலையும் வராது. இதை வந்து வாய் வழியாக சொல்லும்போது ஈஸியாக சொல்லிடலாம். அதனால தான் அந்த விஷயங்களை உங்களுக்கு இந்த பஞ்சபக்ஷியோட ரகசியத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது பஞ்சபக்ஷினா என்ன? ஐந்து பூதங்களை வந்து பக்ஷியினுடைய பெயரால் குறிப்பிடுகிறார்கள். அதுதான் பஞ்சபக்ஷி. சரியா? வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். இது வந்து எப்படி சொன்னால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த மாதிரி ஐந்து பூதங்களுக்கு வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில் அப்படிங்கிற பெயரை வந்து சூட்டியிருக்காங்களே தவிர அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த பறவைகளுடைய தன்மையை பொறுத்து அந்த பெயர்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால பஞ்சபக்ஷிங்கிறது பக்ஷியோடைய பெயரில் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே இந்த பெயர் தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது வந்து இந்த ஐந்து பூதங்களும் எப்போ வந்து ஆக்டிவாக இருக்குது, அதுதான் விஷயம். எந்த சமயத்தில் ஆக்டிவாக இருக்குது, எந்த சமயத்தில் வந்து அது மறைந்து இருக்கிறது, அதாவது செத்து கிடக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது தான் பஞ்சபக்ஷி சாஸ்திரம். இது வந்து வெறுமனே நீங்கள் பஞ்சபக்ஷியை மட்டுமே வச்சு நீங்கள் வந்து அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், காரியத்தை சாதிச்சிடலாம், நினச்சதை நடத்திடலாம் அப்படின்னு நினச்சா கட்டாயம் நடக்காது. நீங்கள் பஞ்சாங்கத்துலலாம் போட்டிருக்கோம், அந்த பஞ்சபக்ஷி சாட்டு போட்டிருக்கோம், அதை வச்சு எத்தனை பேர் நீங்கள் சாதிச்சிருக்கீங்க? ஏதோ உங்கள் மனபலத்தின் மூலமாக மட்டும்தான் சாதிக்க முடியுமே தவிர இதை வச்சு நீங்கள் சாதிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அதில் நிறைய தவறுகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் அதாவது பஞ்சபக்ஷிங்கிறது இந்த உலகம் இருக்கு இல்லையா, பிரபஞ்சம். பிரபஞ்சத்தில் கோள்கள் இருக்குது. கோள்களை இந்த பஞ்சபூதங்கள் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த பூதங்கள் என்ன தன்மையில் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறது தான் இது. அதாவது இப்போ நிலமுங்கிற பூதம் இப்போ ஆட்சியில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் என்ன செய்யறது, காலையிலே நிலமுங்கிற பூதம் ஆட்சியில் இருக்குது. அப்போது சரி, ஓகே, பிரபஞ்சத்தில் தான் ஆட்சியில் இருக்கே தவிர நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில்னு இருக்கு. அப்போது நீங்கள் பஞ்சபக்ஷி புத்தகத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பழைய புத்தகங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞான சரநூல்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு முன்கூட்டியே இருக்கும், இல்லை பின்னாடி இருக்கும், இப்படி ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கும். ஆனால் சரசாஸ்திரத்தை பற்றி போட்டிருப்பாங்க.
இது மற்றவங்க படிக்கிறது வந்து இது என்னடா சரநூலை பற்றி போட்டிருக்கு, இந்த மாதிரி ஆசனம் போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, இதெல்லாம் எதுக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக பஞ்சபக்ஷி தான் போவாங்க. பஞ்சபக்ஷியில் போய் நேரத்தை எழுதுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த இதான் வருது, அப்போது இந்த நாளில் வந்து வல்லூர் ஆக்டிவாக இருக்குது, ஊனில் இருக்குது, அரசில் இருக்குது அப்படி சொல்லுவாங்க. சரி, இந்த விஷயங்களை பார்த்து நீங்கள் எதை சாதித்தீர்கள்னு சொன்னால் ஒன்றுமே சாதிக்க முடியாது. வெறும் பஞ்சபக்ஷியை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், பிரபஞ்சத்தினுடைய காலக்கணக்கு இப்படி 2.5 மணி நேரம், 2.24 நிமிஷமா, இந்த 2.5 மணி நேரம் என்ன பண்ணுது, இந்த நிலம்ங்கிறது ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நிலம் வந்து ஆக்டிவா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம பிரபஞ்சத்திற்கு ஒரு செய்தி அனுப்பினா நம்ம கிட்ட அந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்தணுமா வேண்டாமா? அதே நிலம்ங்கிற பூதம் அதாவது பிரபஞ்சத்தில் எப்படி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் 5 பூதங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோ, இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக்கிட்டு இருக்கோ, இதை போலவே நம்ம உடம்புக்குள்ளேயும் 5 பூதங்கள் நம்ம உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயும் நவகிரகங்கள் எப்படி இந்த பிரபஞ்சத்திலிருந்து மக்களுடைய மனநிலையை மாற்றி கொண்டிருக்கிறதோ, இந்த மாதிரி யோசிக்கணும், இந்த மாதிரி சிந்திக்கணும், இந்த மாதிரி சொல்ல வைக்குதோ, அதே நவகிரகங்களுக்கு நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு. இந்த மாதிரி 9 விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு, 5 பூதங்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. எல்லாமே உலகத்துல என்னென்ன வெளியே இருக்குதோ எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள இருக்குது. அப்போ நாம அது கூட நேரடியா தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா என்ன செய்யணும்? பிரபஞ்சத்தில் நிலம்ங்கிற பூதம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கிட்டையும் அந்த நிலம்ங்கிற பூதத்தை ஓட்டி நாம ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த சொன்ன விஷயம் பலிதமாகும். இந்த இடத்துல தான் இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, பட்சி அறிந்தவனை பகச்சிக்காத அப்படி சொல்லுவாங்க. பட்சி அறிந்தவன்னு சொன்னா அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், தன்னை அடக்கியாள தெரிஞ்சிருக்கணும், தனக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்குது, தன்னை அறிந்தவன் தான் தலைவனை அறிய முடியும், தலைவன் தரணியை ஆள முடியும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏற்றவாறு தனக்குள்ள என்னென்ன பூதங்கள் இருக்கு, என்ன பூதம் எப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு, அந்த பூதத்தை எப்படி நம்ம செயல்படுத்துவது, எப்படி அந்த பூதத்தை மாற்றுவது, இந்த மாதிரி ரகசிய வித்தைகள் தெரிந்தால் மட்டுமே தான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த கால கணக்குப்படி நம்ம நடத்தி அந்த காரியத்தை சாதிக்க முடியும். இல்லைன்னு சொன்னா நீங்க எந்த ஒரு காரியமும் சாதிக்க முடியாது. அது என்னன்னு சொன்னா, இப்ப பழைய காலத்துல இருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த பஞ்சபக்ஷி இதுலேயே போட்டிருப்பாங்க. எப்படின்னு சொன்னா, என்னென்னலாம் நீங்க கவனிக்கணும், நீங்க ஒரு கர்மம் செய்யும் போதோ, ஒரு தொழில் செய்யும் போதோ, ஒரு விஷயம் செய்யும் போதோ எதெல்லாம் கவனிச்சு நீங்க வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது போட்டிருக்கும். அப்படி பிறை பார்த்து பிறை பார்க்கணும், இது வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறது பார்க்கணும், என்ன திதி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். பெயர் பார்த்து பெயர் பார்த்துன்னு சொன்னா இப்போ நம்ம மனிதனுடைய பெயர் பார்க்குறோம் இல்லையா, பெயர் என்ன பெயர், அது நீளமான பெயரா கட்டையான பெயரா, எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படிங்கிற பெயரை பார்க்கணும். பெயர் பட்சி, பெயர் பட்சி பார்க்கணும். பெயர் பட்சின்னு சொன்னா இது என்ன உச்சரிப்பில் வருது, ஆ இ உ ஏ ஓ, அதுல என்ன உச்சரிப்பில் வருது அப்படிங்கிற பெயருடைய பட்சி பார்க்கணும். அப்ப அந்த பெயர் வந்து பலமா இருக்கா அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா யோனியினுடைய நிலை பார்க்கணும். கரடன், பாம்பு, எலி, சிங்கம், இந்த பாம்பு, இந்த மாதிரிலாம் இப்போ போடுவாங்க இல்லையா, அதில் ஒரு 8 யோனிகள் உண்டு. அந்த யோனியினுடைய விஷயம் பார்க்கணும். அப்போ அதில் பெயர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். பெயர் பட்சி தொழில் பார்த்து, அப்போ பட்சி வந்து என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன தொழில்னு சொன்னால் அந்த பூதம் வந்து இப்போ ஊன்ல இருக்குதா, அதாவது ஒவ்வொரு திசையை நோக்கி இருக்கும். அந்த திசைக்கு வந்தால் ஊனுங்கிறதும், அடுத்த திசைக்கு போனால் அதாவது அது சுற்றி வரும்போது நேரடியாக இங்கே பார்க்காது அப்படிங்கிறது தான் விஷயம். அதனால பெயர் பார்த்து, பெயர் பட்சி பார்த்து, தொழில் பார்த்து, பலம் பார்த்து, எது பலமா இருக்கு, இப்போ இது நல்லா இருக்கா, ஆக்டிவா இருக்கா, இல்லைன்னா வீக்கா இருக்கா. என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா சாவுங்கிற தொழிலுங்கிறது மயில், அதாவது மயில் நம்ம உடம்புக்குள்ளேயும் இதே விஷயம் உண்டு. அதாவது ஆகாயம்ங்கிற பூதம் நடக்கும்போது எந்த தொழிலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் செய்யவே கூடாது கட்டாயம். அதாவது பலம் பார்த்து, உரை பார்த்து, இனம் பார்த்து, இனத்து வர திசை பார்த்து, அதாவது எந்த திசையை நோக்கி நிற்குது. அப்போ இப்போ ஆக்டிவான பட்சி எந்த திசையை நோக்கி இருக்கு, அப்போ நம்ம எந்த திசையை நோக்கி நம்ம பார்த்து செயல் செய்யணும். அதுதான் சொல்லுவாங்க சூலம் சொல்லுவாங்க, வார சூலம், திதி சூலம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போ நட்சத்திர சூலம், இந்த மாதிரி சூலம் உண்டு. இது ஜாதகத்தில் எல்லாத்துலேயுமே உண்டு. இந்த சூலத்தை பார்க்கணும், எந்த திசையை நோக்கி பயணிக்கணும், நம்ம எந்த திசையை நோக்கி பயணிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி திசை பார்த்து, இலக்கும் பார்த்து, நிலை பார்த்து, நிதி பார்த்து, நிதி போக்கு நெறி பார்த்து, நிலையும் பார்த்து, உரை பார்த்து, உயிர் பொறுத்த சுபம் பார்த்து உரைத்தல் நன்றே. அதான் அப்படி தொழில் செய்தால்தான் இந்த விஷயம் பலிக்கும். வெறுமனே பச்சி சாட்டம் மட்டும் வச்சுக்கிட்டு ஏன் ஞாயிறு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கிளம்புவோம் அப்படி சொல்லிட்டு கிளம்பக்கூடாது. அப்போ இந்த கிளம்பல்னு சொன்னா இன்னைக்கு வல்லூருங்கிற பட்சி, வல்லூருங்கிற பட்சி எந்த திசையை நோக்கி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். அப்போ கிழக்கு திசையை நோக்கி இருக்குன்னு சொன்னா அப்போ கிழக்கு திசையை நோக்கிய பயணமும் வடக்கு திசையை நோக்கிய பயணமும் நமக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்க வந்து அந்த இதோடைய திசையும் பார்க்கணும். சரி, இப்போ யோனியினுடைய திசை எப்படி இருக்கு, யோனி வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். அதே போல சூலம் எப்படிங்கிறது பார்ப்பாங்க. வார சூலம், திதி சூலம்னு சொல்லுவாங்க. அதாவது நெய் திங்கள் கிழமையா இருந்தா என்ன, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா எந்த பக்கம் சூலம், மேற்கு சூலம், அப்ப கிழக்கு நோக்கி இருக்கணும். திங்கட்கிழமையா இருந்தா மேற்க சூலம், இந்த கிழக்கு சூலம், அப்ப மேற்கு நோக்கி இருக்கணும். இந்த மாதிரி இது சூலம் பார்ப்பாங்க. அந்த சூலமும் பார்த்து இது எல்லாம் சேர்த்து பார்த்தா மட்டும்தான் என்ன நடக்கும், இந்த விஷயங்கள் நீங்கள் சொன்ன விஷயம் நடக்கும். இதுக்கு மேல ஒரு விஷயம் இருக்கு, சரம் பார்த்தல். சரம்னா என்னது? சரம் பார்த்து, அதாவது சித்தர்களுக்கு வாசியோகிகளுக்கு வந்து இந்த பலன் சொல்ல, ஜாதகப்படி பலன் சொன்னால் வந்து அது பலிதமாகாது அப்படி சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் நேரடியாக கிரகங்கள் வந்து நேரடியாக தாக்காது அப்படி சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சரத்தை கரெக்டாக அவங்க கணிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரத்தை கணிக்கிறேன்னு சொன்னால் இந்த கிழமையில நம்ம காலையில் என்ன சரம் ஓட்டணும் அப்படிங்கிறத கணிச்சு, இப்போ சூரியன்கிட்ட இருந்து ஒரு ஆண் சரம் வருதுன்னு சொன்னால் நம்ம பெண் சரத்தை வச்சு அதை கவர்ந்து அந்த ஆண் பெண் சங்கமம் செய்கிறது, அதாவது சிவசக்தி சங்கமம்னு சொல்லுவாங்க. சங்கமிச்சு நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை நம்ம இது பண்ணிக்கலாம். அதே போல இரவு சந்திரன் ஆக்டிவா இருக்கும்போது நம்ம கிட்ட இருந்து சூரிய சரத்தை ஓட்டி அதை வந்து கவர்ந்து இழுத்து நம்ம என்ன நடக்கணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா தினமும் சரத்தை மாத்துறது, காலையில காலையில 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள சரத்தை மாற்றி இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னா இதுல வந்து நிறைய சரங்கள் இருக்கு. இது வந்து வார சரம், அதுக்கு பிறகு நட்சத்திர சரம், அதுக்கு பிறகு வேற என்ன அயன சரம், திதிச்சரம், இப்படி எல்லா வகையான சரமும் இருக்கு. இந்தந்த அவங்க கணிக்கிறதே இதுதான். இன்னைக்கு என்ன கிழமை இருக்குது, அப்ப இந்த கிழமை இந்த என்ன திதி ஓடுது, அப்ப இந்த திதி வந்து துவங்கும் போது நம்ம என்ன சரத்தை ஓட்டணும், வளர்பிறையில 3 நாட்கள் என்ன சரம் ஓடணும், சந்திரகலை ஓடணும், இந்த மாதிரி இதையே கணிச்சுக்கிட்டு இருக்கதால என்ன, இந்த சரத்தை நீங்க சரிவர கவனிச்சுட்டு கணிச்சுக்கிட்டு வந்தாலே போதும். கணிச்சுக்கிட்டு அதன்படி அந்த சரத்தை மாற்றி இயக்கிக்கிட்டு வந்தாலே போதும். கிரகங்கள் எந்த ஒரு கிரகமும் உங்கள் மேல் நேரடியாக எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இதான் விஷயம். இதனாலதான் சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் என்னன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அந்த சரம் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். மாறிடும்னு சொன்னா இந்த சமயத்துல இதை மாத்தணும்னு சொல்லிட்டு அவங்க மாத்திப்பாங்க. அதுக்காகத்தான் வாசிக்கோல்ங்கிறது வச்சிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் கையை வச்ச உடனே இந்த அக்களுக்குள்ள இதை வச்ச உடனே என்ன ஆகும்னு சொன்னா அந்த சரம் மாறிக்கொள்ளும். அப்போ இதுல எப்படி நம்ம காரியத்தை சாதிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அந்த சரத்தின் மூலமாகவே காரியத்தை சாதிக்கலாம். நிறைய காரியத்தை சாதிக்கிறது எப்படின்னு சொன்னா சரத்தை எப்படி ஓட்டணும். காலையில வந்து நீங்க என்ன பண்ணுங்க, அதாவது ஆண் கிரகங்கள் இருக்கு, பெண் கிரகங்கள் இருக்கு. அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா திங்கள்ங்கிறது திங்கட்கிழமை, அது வந்து பெண் சக்தி. செவ்வாய்ங்கிறது ஆண் சக்தி, புதன்ங்கிறது பெண் சக்தி, வியாழனுங்கிறது வளர்பிறையில, அது வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் மாறி மாறி நடக்கும். அதே போல வெள்ளிக்கிழமைங்கிறது பெண் சக்தி, சனிங்கிறது ஆண் சக்தி, ஞாயிறுங்கிறது ஆண் சக்தி. இப்படி இந்த வாரங்கள்ல இந்த 7 கிரகங்களும், அதாவது ஓரப்படி ஓரைகள் எப்படி நடக்குது பார்த்தீங்களா? தினமும் 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவையும் நீங்க மாற்றி அமைச்சு கூட உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களை காரியங்களை சாதிக்கலாம். எப்படின்னு சொன்னா காலையில ஓரை ஓடுது இல்லையா, எப்போது ஆண் ஓரை ஓடுகிறதோ உங்ககிட்ட பெண், அதாவது ஆண் ஓரைன்னு சொன்னா ஆண் கிரகம் ஓடும்போது உங்ககிட்ட இடது நாசி வழியாக மூச்சை ஓட்டுனீங்கன்னா பெண், மனிதனுடைய இடது பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரருடைய தன்மை என்னத்தை குறிக்கிறது சொன்னா 2 சரத்தை தான் குறிக்கிறது. இடது பக்கத்துல பெண் சக்தியும் வலது பக்கத்தில் ஆண் சக்தியும், இடது பக்கத்தில் சந்திரகலையும் வலது பக்கத்தில் சூரியகலையும் இருக்கிறது தான் அந்த அர்த்தநாரீஸ்வரருடைய அந்த படம் வந்து காட்டும். எப்படின்னு சொன்னால், இது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கான நோய்களை நீங்களே தான் ஏற்படுத்துகிறீங்க. அதாவது இந்த முறைப்படி உடம்புடைய தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய இந்த சரத்தை மாற்றி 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 இந்த கிரகத்துக்கு ஏற்றவாறு மாற்றி, ஒரு கிரகத்திலிருந்து கதிர்வீச்சு வரும்போது அது அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த டைமில் நம்மகிட்ட என்ன சரம் ஓடணும், எந்த பக்கம் சரம் ஓடணும், குளிர்ந்த சரம் ஓடணுமா சூடான சரம் ஓடணுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், புரிஞ்சு அதன்படி சரம் ஓட்டினால் என்னாகும், உங்களுடைய உடல்நிலையும் சரியா இருக்கும், நோய் நொடிகள் வந்து வராது. அப்போ இந்த கிரகத்தால தான் நோய் வந்துட்டு, இந்த கிரக காலநிலைகள் நடக்கிறதால தான் நோய் வந்துட்டு அப்படி நீ வந்து நீங்கள் வந்து கிரகத்து மேலே பழி சுமத்த முடியாது. இப்போ காரியத்தை சாதிக்கிறதுக்கு என்ன பண்ணுச்சுன்னா, காலையில் எழும்பின உடனே என்ன காலையில் 4 மணியில் தூங்கிட்டு இருக்கும்போதே பண்ணலாம். இதுக்கு மெனக்கட்டி எழும்பி இருந்து தான் நீங்கள் சரத்தை மாத்தண்ணி அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப நாள் ஆகி தான் பழகி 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 தான் உங்களுக்கு அந்த தான் இஷ்டம் போல் அந்த சரம் மாறும். தூங்கிட்டு இருக்கும்போது ஈஸியாக மாறும். இடது பக்கம் படுத்தீங்கன்னா வலது பக்கம் சரம் ஓடும், வலது பக்கம் சரிஞ்சு படுத்தீங்கன்னா இடது பக்கம் சரம் ஓடும். இதுதான் ஈஸியான மெத்தட். இப்போ நம்ம பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் பார்க்கும்போதும் என்னன்னு சொன்னால், வளர்பிறைங்கிறது பிரபஞ்சத்தினுடைய இடது சுவாசம். வளர்பிறையில் என்ன நடக்கும்? இடது சுவாசம் நடக்கும். அதாவது இடது பக்கமாக மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கும். 15 நாள் இடது பக்கமாக மூச்சு ஓடும், 15 நாள் தேய்பிறையில் வந்து வலது சுவாசத்தின் வழியாக ஓடும். அதனால தான் அவங்க கர்மங்கள் என்னென்ன கர்மங்கள் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எப்படின்னு சொன்னால், நம்மளும் இந்த சரசாஸ்திரத்துலையும் அதே தான் குறிப்பிடுவாங்க. எப்படின்னு சொன்னால், இடது பக்கத்தின் மூலமாக மூச்சு ஓடும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், சாந்த கர்மங்கள்னு சொல்லக்கூடிய வசியமோகனம் தம்பனம் ஆகர்ஷணம் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த 4 கர்மங்களும் செய்யலாம். முதல் 4 எதுவுமே இந்த 4மே என்ன பண்ணலாம், இடது பக்கமாக மூச்சு ஓடும்போது செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன, இடது பக்கமாக அதாவது வளர்பிறை, அதாவது இடது சுவாசம் வந்து பஞ்சபட்சியில் வளர்பிறை காலம். இந்த வளர்பிறை காலத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால் அதுலேயும் இதே தான் குறிப்பிட்டிருக்கும். எது? வசியமோகனம் தம்மன ஆகர்ஷணம் செய்யலாம் அப்படிங்கிற 4 விஷயத்தை தான் குறிப்பிட்டிருக்கும். அடுத்தது தேய்பிறை காலம் 15 நாட்கள் என்னன்னு சொன்னா அதோடைய பிரபஞ்சத்தினுடைய வலது சுவாசம். அப்போ அந்த 15 நாளையில என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம்னு சொன்னா பின்னால் வரக்கூடிய 4 வேலைகளும் செய்யலாம். வித்வேஷனம், உச்சாடனம், மாரணம், பேதனம், இந்த மாதிரி வேலைகளை வந்து நீங்க செய்யலாம் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். நம்மளும் அதே மாதிரி வலது சுவாசத்தை ஓட்டும் போது இந்த மாதிரி 4 வேலைகளை தான் ஓட்ட முடியும். மனிதனும் வலது சுவாசம் ஓடும்போது மாரணம், பேதனம், வித்வேஷன, உச்சாடனம் இந்த மாதிரி 4 வேலைகளை செஞ்சால் வெற்றியாகும். அப்படிதான் இருக்கும். இப்போ இது எப்படின்னு சொன்னா, பிரபஞ்சத்தில் நிலம்ங்கிற பூதம் ஆக்டிவா ஓடும்போது, நிலம்னு சொன்னா வல்லூருங்கிறது நிலம், சரியா, ஆந்தைங்கிறது நீர், அடுத்து காகம்ங்கிறது நெருப்பு. இதுல எந்த பூதத்துல, அடுத்தது கோழிங்கிறது காற்று, ஆகாயம்ங்கிறது மயில். இந்த 4 பூதத்துக்கு தான் 4 பேர் வச்சிருக்காங்க, சரியா. இதுல வந்து இது ஊன்கிறது ஒரு திசை. இந்த திசையை நோக்கி இருக்கும்போது நேரடியாக பூமிக்கு வந்து என்ன இருக்கும், அந்த பார்வை இருக்கும். அப்போ என்ன, அதனுடைய ஆதிக்கம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஓரையில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு கிரகங்கள் வந்து நேரடியாக பாதிப்படைஞ்சு நம்மளை வந்து தாக்குது இல்லையா, தாக்கி நம்மளுடைய மனநிலையை மாற்றுது இல்லையா. இதை போலவே இந்த பஞ்சபூதம் வந்து கிழக்கு நோக்கி பார்த்திருக்கும் போது இந்த திசையும், தெற்கு நோக்கி பார்த்திருக்கும் போது இந்த வேலையும், கிழக்கு நோக்கி பார்த்திருக்கும் போது ஊணுங்கிற வேலையும், அடுத்தது நடைங்கிற வேலையும், அடுத்தது அரசுங்கிற வேலையும், இப்படி ஒவ்வொரு திசையை நோக்கி அது சுற்றி சுற்றி பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். மத்தியில் இருக்கிறது மயில் அப்படிங்கிறது. அப்போ மயிலுங்கிறது இது செய்யும் போது என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கணும்னு சொல்லுவாங்க. மயிலுங்கிற நேரத்தில் தான் என்ன பண்ணணும், தவம் ஜபம் தியானம் அப்படிங்கிற விஷயம் செஞ்சால் உடனே சமாதி நிலை வந்துடும். உடனே அந்த தவம் இந்த தியானம் பயிலும் போது இந்த மயிலுங்கிற இடத்துல நீங்கள் இருந்து மயில் நேரத்தில் வந்து நீங்கள் பண்ணீங்க, அதாவது துயில்ங்கிற நேரத்துல இருந்து தியானம் பண்ணீங்கன்னு சொன்னால் தியானம் கைகூடும் அப்படி சொல்லுவாங்க. அதே போல் இந்த நிலமுங்கிற பூதம் இருக்கும் போதும் நெருப்புங்கிற பூதம் இருக்கும்போது, இது ரெண்டு பூதங்கள் இருக்கும்போது தான் நீங்கள் இந்த கர்ம வேலைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நேரங்கள்லாம் நீங்கள் செஞ்சால் அது உங்களுக்கு நல்ல பலன் தராது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் நமக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. உங்களுடைய காரியத்தை சாதிக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஹோமம் பண்ணும்போது இந்த ஒரு சில ஆவாகன ஹோமம்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் சாஸ்திரத்தில் உண்டு. ஆவாகன ஹோமங்கள்லாம் பண்ணும்போது எந்த சமயத்தில் பண்ணணும்னு சொன்னால் எந்த சக்தியோட இதுவோ அந்த சுவாசத்தை பயன்படுத்தி தான் நம்ம அந்த ஆவாகன ஹோமம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் சக்தியா ஆண் சக்தியா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ எந்த கிழமையில பண்ணணும், பெண் சக்தியா இருந்தால் பெண் கிழமைகளில் பண்ணணும். பெண் கிழமைனா திங்கள், புதன், வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் என்னது பெண் சக்தியினுடைய ஹோமங்கள் பண்ணணும். ஆண் சக்தின்னு சொன்னால் ஞாயிறு, செவ்வாய், அடுத்தது வியாழக்கிழமை, சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் பண்ணும்போது என்ன ஆகும், அது ஆண் சக்தியினுடைய ஹோமம் பண்ணணும் அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹோமங்கள் பண்ணுறதும் ஒரு சில கர்மங்கள் பண்ணுறதும் மந்திரங்கள் சொல்கிறதும் கூட தவறான முறையில் தவறான நாட்களில் தவறான திதியில் பண்ணுறதால என்ன நடக்குது, உங்களுக்கு வந்து தோஷங்கள் கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு தோஷங்கள் ஏற்படுது அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் சரியான சமயம் பார்த்து நேரம் பார்த்து நீங்கள் ஹோமமோ எந்த ஒரு பரிகார விஷயங்களோ நேரம் பார்த்து பண்ணாமல் இருந்தால் கட்டாயம் அதனுடைய பாதிப்பு இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. அதே போல் சூலம்ங்கிறது சொல்லியிருக்கும். அதாவது நம்ம அஷ்டகர்மம் சொல்கிறதே எப்படின்னு சொன்னால் சூலத்தை வச்சு தான். சூலம், திதி சூலம், வார சூலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூலம்ங்கிற விஷயத்த சொல்லியிருப்பாங்க. எந்தெந்த திசையில் எது எது சூலம் அப்படி சொல்லியிருப்பாங்க. இப்போ சூலம்னு சொன்னால் நீங்கள் எல்லா இடங்களையும் பார்க்கலாம். திதி சூலம், வார சூலம்னு போட்டு பாருங்க, எல்லாத்துலேயுமே வந்துடும். அதெல்லாம் அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எங்க சூலம் மேற்கு திசை ஆகாது. சூலம்னு சொன்னால் என்னது, அதாவது காளியின் கையில் வைத்திருக்கக்கூடிய திரிசூலம் அப்படி சொல்லுவாங்க. அப்போ இந்த திரிசூலம் மேற்கில், இந்த மேற்கு நோக்கி, அதாவது எப்படி வருதுன்னு சொன்னா மேற்க சூலம் இருக்கு. அப்ப மேற்க சூலம்னு சொன்னா மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சூலம் வருகிறது.
அதனால் அன்னைக்கு வந்து நீங்கள் மேற்கு நோக்கிய பயணமோ அல்லன்னு சொன்னால் மேற்கு நோக்கிய பயணமோ இல்லைன்னு சொன்னால் தெற்கு நோக்கிய பயணமோ செஞ்சால் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும்? இந்த சூலத்தால் பாதிப்புகள் ஏற்படும் அப்படி சொல்லுவாங்க. அப்போது ஒரு துர்க்கை கையில் இருக்கக்கூடிய சூலம், அதை நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. அப்போ என்ன செய்யணும்? இந்த சூலம் வரக்கூடிய திசையை நோக்கி இருக்கக்கூடாது, அதுக்கும் ஆப்போசிட் திசையில் இருக்கணும். அதனால மேற்கு திசையில் ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சூலங்கிறதால நீங்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இருந்து நீங்கள் எது பண்ணினாலும் இந்த சூலத்தோடு சேர்ந்த சக்தி சேர்ந்து உங்களை என்ன செய்யும்? நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வெற்றி கொடுக்கும். காளியினுடைய சூலம்னு சொல்கிறோம்ல, அந்த சூலம் உங்கள் கூட வரும். உங்கள் முதுகு பக்கத்தில் உங்கள் சூலத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் செய்யக்கூடிய காரியம் பலிதமாகும். இதுதான் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மேற்க சூலம் கிழக்கு நோக்கி இருந்து செயல்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை எங்கே சூலம்? செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் வடக்கு சூலம். அதனால தான் இப்போ சூரியன் ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமை என்ன வேலைகள் பண்ணலாம்? வசியம் சார்ந்த வேலைகள் பண்ணலாம், கிழக்கு நோக்கி வசியம் மோகன ஆகர்ஷணம் செய்யலாம். இப்போ செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் என்ன செய்யக்கூடாது? அதாவது வடக்கு சூலங்கிறத தெற்கு நோக்கி இருந்து என்ன பண்ணணும்? செயல்கள் செய்யணும். மந்திரம் சொன்னாலும் தெற்கு நோக்கி இருந்து சொல்லணும். எதுனாலும் எந்த ஒரு கர்மம் செஞ்சாலும் தெற்கு நோக்கிய கர்மங்கள். தெற்கு நோக்கி செய்யக்கூடிய கர்மம் எது? மாரணம் பேதனம், இந்த விஷயங்கள் தான். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செய்கிறது மாரணம் பேதம் பண்ணுவாங்க. புதன்கிழமை எதிரியானவன் பலகீனமா இருப்பான், மாரணம் பேதனம் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை என்ன பண்ணலாம்? மாரணம் பேதனம் பண்ணலாம். அடுத்தது வந்து வியாழக்கிழமை, வியாழன் வந்து தெற்கு சூலம். அப்போ தெற்கு நோக்கி இருந்து பார்த்து செய்யக்கூடாது வியாழக்கிழமை. அப்போ வடக்கு நோக்கி இருந்து பார்த்து பண்ணீங்கன்னா வியாழக்கிழமை என்ன பண்ணலாம்? வசியம் ஆகர்ஷணம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம். மோகனம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம். வடக்கு நோக்கி இருந்து மந்திரங்கள் ஜபிக்கலாம். அதனால தான் நிறைய விஷயங்களை வியாழக்கிழமை தொடங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குரு ஓரையில் தொடங்க, குரு ஓரையில் தொடங்க. குரு சுக்கிரனுங்கிறது வடக்கு குரு, சுக்கிரன் வந்து கிழக்கு. அதனால தான் குரு ஓரையில் தொடங்குங்க, சுக்கிர ஓரையில் தொடங்குங்க. அது நல்ல ஓரை, நல்ல திசை அப்படிங்கிறதால. அடுத்தது வந்து சனிக்கிழமையும் திங்கட்கிழமையும் என்ன எங்க சூலம் அப்படின்னு சொன்னா கிழக்க சூலம். அது வந்து மேற்கு நோக்கி இருந்து தான் செய்யணும். அப்ப என்ன செய்யலாம்னு சொன்னா திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் வித்வேஷன உச்சாடன வித்தி விஷயங்கள் இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம். மேற்கு நோக்கி பார்த்து செய்யக்கூடிய வேலைகள் செய்யலாம் இப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு சூலம் இருக்கு. இதெல்லாம் பழைய காலத்துல இந்த திசையை பார்த்து போங்க, காரியம் நடக்கும், இந்த காரியத்துக்கு இந்த திசை நோக்கி போனா நல்லது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. திதி இருக்கு, இந்த திதியில இந்த திசை சூலம் அப்படின்னு இருக்கு. பிரதமை நவமி எங்க சூலம்? கிழக்கு சூலம். இந்த மாதிரி ஒவ்வொரு திசைகள்லையும் ஒவ்வொரு திதிகளும் இருக்கு. இந்தந்த திதிகளில் வந்து இங்க சூலம், அதனால இந்த திசையை நோக்கி போகக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதுல வார சூலம்ங்கிறது முக்கியமான சூலம், அதை பார்த்தாலே போதும். அதுக்கு பிறகு நட்சத்திர சூலம் இருக்கு.
ஒவ்வொரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து இந்த திசை ஆகாது அப்படின்னே உண்டு. இப்படி சூல வகைகள் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை வந்து கட்டாயம் கவனித்து செஞ்சால் மட்டும்தான் ஒரு விஷயத்தில் வெற்றி அடைய முடியும். இந்த சூலத்தை பார்க்கணும். அதுக்கு பிறகு யோனியினுடைய நிலை பார்க்கணும். யோனியினுடைய நிலைன்னா என்னது? யோனியினுடைய நிலைன்னு சொன்னால் 8 யோனிகள் உண்டு. அதாவது கருடன், பூனை, சிங்கம், நாய். அதுக்கு நேர ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னா கருடன் நேர் பாம்பு இருக்கும், அடுத்தது எலி இருக்கும், யானை இருக்கும், முயல். இந்த நான்கும் வந்து என்னது ஆப்போசிட்ல உள்ளதை கடிச்சு சாப்பிடக்கூடியது. கருடன், பூனை, சிங்கம், நாய். அப்போ நம்ம போகக்கூடிய திசையில எந்த யோனி இருக்கு, அப்போ நம்ம எந்த திசையை நோக்கி பயணிக்கணும், எங்க நோக்கி இருந்து பேசணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்கு. அப்போ சனிக்கிழமை கருடன் எங்க இருக்கு? கிழக்க இருக்கும். அப்போ சனிக்கிழமை இரவு, அது ஞாயிற்றுக்கிழமை பகல் கருடன் எங்க இருக்குன்னு சொன்னா தெற்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இரவு திங்கள் முழுவதும் கருடன் எங்க இருக்குன்னு சொன்னா தென்மேற்கு திசையை நோக்கி இருக்கும், தென்மேற்கு திசையில இருக்கும். இப்படி ஒவ்வொரு திசையிலும் கருடன் எங்க இருக்கோ, கருடன் கூட உள்ள அந்த 4 இருக்கு இல்லையா, கருடன், பூனை, சிங்கம், நாய். கருடன் வந்து பாம்பை அடிச்சிடும், பூனை வந்து எலியை கடிச்சிடும், சிங்கம் வந்து யானை அடிச்சிடும், நாய் வந்து முயல் அடிச்சிடும். அப்ப இந்த 4 வரக்கூடிய விஷயம் இது எந்தெந்த இடங்கள்ல இருக்குங்கிறத பார்த்து இதுதான் யோனி நிலை, அருகன் நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது அருகன் நிலையும் பார்த்து செயல் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லிருப்பாங்க. அப்போ அந்த அருகன் நிலை எப்படி பார்க்கணும், அப்போ அந்த அருகன் எங்க இருக்கு, அந்த அருகனையும் இந்த பட்சியையும் பொருத்தி பார்த்து தான் நம்ம என்ன பண்ணணும், இது பண்ணணும். இந்த அருகன் வேற திசையிலிருந்து பட்சியை அடிக்கக்கூடிய திசையில் இருக்கக்கூடாது. அதனால வந்து அந்த அருகன் நிலையும் கவனித்து நம்ம என்ன செய்யணும், அந்த செயல் வந்து செய்யணும். அந்த காலத்தில் உள்ள மக்கள்லாம் எந்த அளவுக்கு ஞானம் உள்ளவர்கள், எவ்வளோ விஷயங்களை கவர்ந்து உள்ள வச்சுக்கிட்டு டான் டானி அடித்து அந்த காரியங்களை வந்து சாதிச்சிருக்காங்க. நம்ம சும்மா எல்லாம் நான் அவனை அழிச்சிருவேன் இவனை அழிச்சிருவேன் அந்த மாதிரி ஆணவம் அகங்காரம் விஷயங்கள் தான் இருக்கே தவிர, இந்த விஷயங்கள்லாம் படித்தால் மட்டுமே தான் சாதாரணமாக ஒரு சாஸ்திரம் வந்து படித்து நம்ம என்ன செய்ய முடியும், அதில் வந்து வெற்றி அடைய முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்ம அந்த இடத்துல சாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய விஷயங்கள் படிக்கணும். அதாவது நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனால் எப்படின்னு சொன்னால் ஒரு சில குருகள் மூலமாக அவங்க வந்து ஈஸியாக கொடுத்துருவாங்க, ஒரு தெய்வத்தை கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த முறைகள்லாம் தெரியாது. அந்த தெய்வத்தின் மூலமாக அவங்க ஒன்று ரெண்டு விஷயங்களை இது பண்ணுவாங்க. ஆனால் அதனால் வந்து பாதிப்புகள் வந்து அவங்க குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படும். நிறைய விஷயங்களில் வந்து அவங்க பாதிப்படைவாங்க உண்மையிலே. அதனால தான் மாந்திரிகர்கள் குடும்பம் விளங்காது அப்படிலாம் சொல்லுவாங்க. பிள்ளை இருக்காது, அல்ல ஏதாவது ஒரு என்னது தரித்திரம் வந்து பீடைகள் வந்து அணுகும் அப்படிலாம் சொல்லுவாங்க. என்ன சொன்னால் சாதாரணமாக ஒரு தெய்வத்தை வச்சு வணங்கினா கூட அந்த தெய்வத்திற்கு என்னென்ன வேணும், அந்த தெய்வத்திற்கு என்னென்ன பிடிக்கும், அந்த தெய்வத்திற்கு இதெல்லாம் சரி கிடையாது. ஏன்னா நமக்கு எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கோ அதே போல் கிரகத்தினுடைய தாக்கம் நம்மகிட்ட அந்த கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கும்போது இது வேற மாதிரி வேலைகள் செஞ்சிருந்துச்சுன்னா அந்த தோஷங்கள்லாம் வந்து நம்மளை வந்து அணுகும். அதனால வந்து இந்த அருகனுடைய நிலையையும் பார்க்கணும்.
இப்போ பக்ஷி வந்து பலகீனமாக இருக்குது, உங்களுடைய பட்சி வந்து பலகீனமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு பட்சி தான் இருக்கக்கூடிய இடத்துல தான் இருந்து நான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. அதாவது எந்த திசையில் அருகன் ஓங்கி இருக்குதோ, இவன் கருடன் எங்கே இருக்குது, சிங்கம் எங்கே இருக்குன்னு பார்த்துடுங்க. கருடன், சிங்கம், பூனை, நாய், இந்த 4 இதான் இருக்கும்போது அந்த இது எந்த திசையை நோக்கி இருக்குங்கிறத பார்த்து அந்த திசையிலேருந்து நீங்கள் பேசலாம். அந்த திசையிலேருந்து நீங்கள் பேசுறீங்கன்னு சொன்னால் என்னாகும், உங்கள் பேச்சு வந்து செல்லுபடியாகும். அப்போ எதிராளியை எந்த திசையில் சொல்லுவாங்க, பக்ஷி வந்து செத்து சாவக்கூடிய திசையில் இருக்கக்கூடிய திசையில விட்டு உங்களை பேச சொல்லுவாங்க. இதெல்லாம் புரியாது ஓரளவு. ஒரு தடவைக்கு ஒரு 2-3 தடவை நீங்கள் இந்த புத்தகங்கள்லாம் படித்து எடுத்து நிறைய விஷயங்கள் கொஞ்சம் உணர்ந்துக்கிட்ட அந்த விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து புரிய வரும். இந்த பாடம் இதோடு முடிக்கிறேன். இனி அடுத்த பாடத்தில் வந்து நான் இதனுடைய விளக்க உரை எப்படின்னு சொன்னால், இந்த சார்ட்லாம் வந்து உங்களுக்கு இது மாறும், பூதங்கள் மாறும், அது மாறும், இது மாறும்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து தவறு. அந்த பூதம் வந்து வளர்பிறையில் ஒரு பூதமும் தேய்பிறையில் ஒரு பூதமாக மாறாது. வல்லூர் வல்லூராக தான் இருக்கும். அது வந்து ஆந்தையாக மாறும் அப்படிலாம் கிடையாது. அந்த பூதத்தினுடைய தொழில் மாறுமே தவிர அது மாறலாம் செய்யாது. அதனால் வந்து அந்த விஷயங்கள் எப்படி அப்படிங்கிற விஷயத்தை நான் அடுத்த வகுப்பில் சொல்கிறேன். சரியா? அடுத்த வீடியோக்களில் போடுறேன். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சிக்குட்பட்ட விஷயம். ஆராய்ச்சி செய்கிறவங்க வந்து நீங்களும் என்னோடு சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணலாம். அப்படி பண்ணுங்க, ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.